அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேயர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின இனிய நல்வாழ்த்துக்கள். அன்பர்களே, இன்றைய தினம் நம்முடைய நாட்டின் விடுதலைக்காக போராடிய மாபெரும் வீரர்களில் அலி சகோதரர்கள் என்றழைக்கப்படக்கூடிய இருவர்களில் ஒருவரான மர்ஹூம் மெளலானா முஹம்மது அலி ஜவ்ஹர் நவ்வரல்லாஹு மர்கதஹு அன்னவர்களை பற்றியும், அன்னவர்கள் புனித ஸ்தலமான பைத்துல் முகத்தஸிலே நல்லடக்கமாக இருக்கக்கூடிய அவர்களின் மக்பரா ஷரீஃபினுடைய காணொளி காட்சியையும் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவிலே பார்ப்போம் வாங்க.
أحب الصالحين ولست منه، لعلي أن أنال بهم شفاعة.
அன்பர்களே, நமது மெளலானா முஹம்மது அலி ஜவ்ஹர் நவ்வரல்லாஹு மர்கதஹு கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தெட்டு கால பகுதியிலே உத்தரப்பிரதேச மாநிலம் ராம்பூரிலே பிறந்தார்கள். நிறைய படித்து பட்டங்கள் பெற்றிருக்கிறார்கள். அலிகர் யூனிவர்சிட்டியிலே படித்தார்கள். மேற்படிப்பிற்காக வேண்டி லண்டன் சென்று அங்குள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் படித்திருக்கிறார்கள். அவருடைய திறமையை நாம் சொல்ல போனால் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு பெரிய கல்வியாளர், பத்திரிகையாளர், எழுத்தாளர், பேச்சாளர், சிந்தனையாளர், பெரிய அரசியல்வாதி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்னவர்களுக்கு பன்முக திறமையை கொட்டி கொடுத்திருக்கிறான். இவர்கள் உண்மையிலே மௌலானாவா என்று பார்த்தால் மதரசாக்களில் ஓதி மௌலானா பட்டம் பெறவில்லை. ஆனாலும் கூட மௌலானாக்களுக்கெல்லாம் மௌலானாவாகவே திகழ்ந்திருக்கிறார்கள். சுருங்க சொல்ல போனால் இவர்கள் உலகம் போற்றும் இஸ்லாமிய தலைவன் என்று கூட சொல்லலாம் ஒரு பக்கத்தில். சரிங்களா? இவர்கள் ஆலிம்களோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்வதானால் மௌலானா அப்துல் பாரி அன்னவர்களோடு தொடர்பில் இருந்திருக்கிறார்கள். அன்னவர்களின் சீடராகவும் இருந்திருக்கிறார்கள். மட்டுமல்லாது அவர்கள் அதிகமாக அஜ்மீர் குத்துப் ஹிந்தல் வலி ஹாஜா மொயினுத்தீன் கிஷ்டி கத்தசல்லாஹு சிரஹுல் அசீஸ் அன்னவர்கள் பற்றும் பாசமும் கொண்டிருந்திருக்கிறார்கள். அன்னவருடைய ஜியாரத்திற்கு அதிகமாக சென்று வந்திருக்கிறார்கள் என்று அவர்களுடைய வரலாற்று குறிப்புகளிலும் காண முடிகிறது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய திறமை கொண்ட அன்னவர்கள் பல பொறுப்புகளிலே இருந்திருக்கிறார்கள். அவர்கள் ஆரம்ப காலத்திலே தேசிய காங்கிரசினுடைய தலைவராகவும் இருந்திருந்தார்கள். அங்கிருந்து வந்து விட்டார். ஏனென்று சொன்னால் அந்த காங்கிரசிலே அப்பொழுது சங்கிகளும் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது எப்படி ஒரு சில பாசிசவாதிகள் இலைமறை காயாக காங்கிரஸில் இருக்கிறார்களோ அதுபோன்று துவக்க காலகட்டத்திலும் காங்கிரசிலே சங்கபரிவார சிந்தனை கொண்ட அந்த கூட்டம் உள்ளே மறைந்திருந்தார்கள். இதுகளையெல்லாம் பார்த்துட்டு மௌலானா அதை விட்டு வந்து முஸ்லீம் லீக் உதயமாகுவதற்கு காரணமாக நமது மெளலானா முஹம்மது அலி ஜவ்ஹர் அவர்களும் முக்கிய கர்த்தா, முஸ்லீம் லீக் நிறுவன தலைவர்களில் ஒருவராக இருந்திருக்கின்றார்கள். மட்டுமல்லாது ஹிலாஃபத் வீழ்ந்து விடாமல் அதை தூக்கி நிறுத்துவதற்காக ஹிலாஃபத் இயக்கம் என்று அவர்கள் பெரிய பாரிய ரீதியிலே புரட்சி செய்து வந்தார்கள். இப்படி மௌலானா அவர்கள் பல பொறுப்புகளிலும் அங்கம் வகித்தார்கள். இன்றைய தினம் நாம் சிந்தித்து பார்க்கின்றோம், மௌலானா முஹம்மது அலி ஜவ்ஹர் நபரல்லாஹ் மர்கதஹு போன்று ஒரு ஆள் நம்முடைய நாட்டில் இல்லையே. ஏனென்று சொன்னால் மௌலானா முஹம்மது அலி ஜவ்ஹர் இருக்கின்றார்களே, நம்முடைய தேசத்தின் மீதும் ஒரு கண்ணாகவும் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு மறுகண்ணாகவும் தேசம் சமூகம் என்று இரண்டு சிந்தனைகளிலேயே அவர்களுடைய வாழ்க்கையை கழித்தார். அதனால்தான் ஹஜ்ஜிக்கு சென்ற பொழுது காபத்துல்லாவினுடைய திரையை பிடித்து கொண்டு நமது மௌலானா முஹம்மது அலி ஜவ்ஹர் நவ்வர் அல்லாஹு மறுக்கதகு அழுது ஆர்ப்பரித்து அல்லாட்ட கையேந்தி இறைஞ்சுகிறார்கள். யா அல்லாஹ், என்னுடைய இந்திய நாட்டிற்கு சுதந்திரத்தை கொடு, என்னுடைய இந்திய நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம் மக்களுக்கு நிம்மதியான சுதந்திரமான வாழ்க்கையை கொடு என்று கேட்டார்கள். மௌலானாவுடைய நாட்டினுடைய பற்றும் சமூகத்தினுடைய பற்றும் இரண்டும் வெளிப்படுகிறது பார்த்தீங்களா? இன்றைய தேதிக்கு மௌலானா மட்டும் இருந்திருந்தால் இந்த சங்க பரிவார கும்பல் முஸ்லிம்களுக்கு எதிராக நாட்டிலே நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியும் அக்கிரமங்களும் அட்டுழியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது நடக்குமா அடுக்குமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய சட்டங்களை மசோதாக்களாக இந்த சங்கிகள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் மௌலானா முஹம்மது அலி ஜவ்ஹர் விடுவார்களா? ஒருபோதும் விடமாட்டார்கள். மகாத்மா காந்தி சொல்லுவார், என்னுடைய இரு தோள்களில் இரண்டு சிங்கங்கள் இருக்கின்றன, ஒன்று மௌலானா முஹம்மது அலி அவர்கள், மற்றொன்று அவருடைய சகோதரர் அண்ணன் ஷவுகத் அலி என்று காந்திஜி இப்படி சொல்லுவாராம். ஆனால் அந்த மௌலானா முஹம்மது அலி அவர்கள் ஈரோட்டில் நடந்த உலமாக்கல் நடத்திய ஒரு மாநாட்டுக்கு வர்றாங்க. அப்பொழுது தந்தை பெரியார் சொன்னாராம், இந்த தேசம் காந்தியிடத்தில் இருக்கின்றது, ஆனால் அந்த காந்தியோ இந்த மௌலானா முஹம்மது அலியினுடைய ஜோப்புல இருக்கிறார் என்று சொன்னாராம். உண்மையை சொல்ல போனால் நம் நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி காந்தியோடு சேர்ந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் எல்லாம் பயணித்தார்கள். இப்படி அவர்கள் பத்திரிகைகள் நிறைய கட்டுரைகள் நம்முடைய நாட்டினுடைய செய்திகளை எல்லாம் கொண்டு சேர்த்தார்கள். அன்னவர்கள் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலப்பகுதியிலே அவர்களுக்கு உடம்புல நோய் ஒரு பக்கம் ஆட்கொண்டிருந்தாலும் மற்றொரு பக்கம் சமூகத்தின் மீது அக்கறை, நாட்டின் மீது அக்கறை என்று ஒரே அவர்களுடைய வாழ்க்கை முழுக்கும் புரட்சியாகத்தான் இருந்தது. அப்படிப்பட்ட அந்த ஆளுமை மிக்க இந்த சக்தி மௌலானா முகமது அலி முடியாமல் இருக்கிறாங்க. லண்டன்ல நடைபெறக்கூடிய வட்டமேஜை மாநாட்டிற்காக வேண்டி அன்னவர்கள் செல்ல வேண்டும். டாக்டர்ஸ்மார்கள்லாம் சொல்றாங்க, போகாதீங்க, அதிகம் பேசக்கூடாது, ஓய்வெடுங்கன்னுலாம் சொன்னாங்க. எதையும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நாட்டினுடைய விடுதலையை பெற்று வர வேண்டும் என்பதற்காக அவங்கள அப்படியே வச்சு நாற்காலில் வச்சு தூக்கிட்டு போறாங்க. சாய் நாற்காலில் வச்சு தூக்கிட்டு போய் கப்பல்ல ஏத்தி கொண்டு போறாங்க.
அங்கே நடைபெறக்கூடிய வட்டமேஜ மாநாட்டில் ஒரு ஐந்து நிமிடங்கள் தான் இவர்கள் பேச வேண்டும் என்று டைம் ஒதுக்கப்பட்டுச்சு. ஆனால் ரெண்டரை மணி நேரம் அவர்கள் அந்த வட்டமேச மாநாட்டில் சிங்கமாக கர்ஜித்து பேசினாங்க. என் நாட்டுக்கு சுதந்திரத்தை கொடு, இல்லைன்னு சொன்னா அடிமை நாடான என் நாட்டுக்கு நான் திரும்ப போக மாட்டேன், இந்த சுதந்திர நாட்டிலே நான் என்ன செய்யறேன், மரணிச்சு போறேன், எனக்கு ஒரு கபரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் வீரமுழக்கத்தோடு பேசினாங்க மௌலானா. ஒரு பக்கம் நாட்டினுடைய பற்றும் பாசமும், மறுபக்கம் அவர்கள் இஸ்லாமிய உம்மத்தின் மீது உலகளாவிய ரீதி அவர்கள் பற்றும் பாசமும் கவலையும் அக்கறையும் கொண்டிருந்தார்கள். அதனால தான் மௌலானாவை பத்தி பேசணும்னு ஒரு ஹவாவிலத்தை நேயர்களை உங்கள்கிட்ட நான் கதைச்சு உரையாடி கொண்டு இருக்கின்றேன். மௌலானா அவர்கள் உஸ்மானிய கிலாஃபத்து இந்த உலகத்திலிருந்து அகற்றப்படக்கூடிய அந்த காலத்திலே எப்படியாச்சும் தூக்கி நிறுத்தணும்னு போராடினாங்க. மௌலானா அப்பயே பாலஸ்தீனத்தின் மீது பாசம் கொண்டிருந்தார்கள். அப்பயே சங்கிகளுடைய அடாவடித்தனம் இருந்திருக்கிறது. அதுகளையெல்லாம் மௌலானா அவர்கள் எதிர்கொண்டார்கள். அப்பப்ப இப்ப இஷ்யூ வருது பார்த்தீங்களா, இப்ப வக்குஃபு சட்ட மசோதா, முத்தலாக் பிரச்சனை, இது மாதிரியா அந்த காலகட்டத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி ஒருத்தன் என்ன செஞ்சான், தப்பும் தவறமா புத்தகம் எழுதித்தான். உடனே எதிர்ப்புக்கு ஒரு மௌலானா மௌலானா அன்னவர்களுடைய அணுகுமுறை அறிவு ரீதியாகவும் ஆக்கப்பூர்வமும் ஆரோக்கியமாக இருந்து அந்த காரியத்தை செம்மணி செய்து விடுவார்கள். இப்படி உலகளாவிய ரீதியில இந்த முஸ்லிம் உம்மத்தின் மீது அவர்கள் ரொம்பவும் அக்கறைப்பட்டார்கள், கவலை கொண்டார்கள், சிந்தனை கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய இந்த உம்மத்தின் மீது கொண்ட கவலையும் அக்கறையும் உழைப்பின் காரணமாக அல்லாஹ் கபூல் செய்து விட்டான் என்பதற்கு சாட்சி தான் மௌலானா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வட்டமேஜ மாநாட்டுக்கு லண்டனுக்கு போனாங்கல்ல, அங்கே மரணித்து விடுகின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். அன்னவர்களுடைய அந்த ஜனாசாவை பெறுவதற்காக வேண்டி ஒவ்வொரு நாடும் போட்டி போட்டு கொண்டதாம். நம் நாட்டில் உள்ள பல மாநிலங்கள், ஏன் அஜ்மீரிலிருந்து கூட கேட்டாங்களாம். இப்படி ஒவ்வொரு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாடுகள்ல இருந்து கேட்டதாக கூட ஒரு குறிப்பு இருக்கு. எங்க நாட்டுல மௌலானாவுடைய அந்த திருவுடலை நாங்கள் நல்லடக்கம் செய்கிறோம் கொடுங்கண்டாங்களாம். கடைசியாக மௌலானாவுடைய வசியத் என்று கூட குறிப்பிடுகின்றார்கள். பைத்துல் முகத்தஸினுடைய அந்த வளாகத்திலே கிட்டத்திலேயே பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவருடைய ஜனாசா ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு அதில் கலந்து அவர்களுடைய ஜனாசா தொழுகை நிறைவேற்றப்பட்டு புனித பூமியான நபிமார்களெல்லாம் சூழ இருக்கின்ற குர்ஆன் சொல்லுமே பாரக்னா ஹவுலஹு, அந்த பைத்துல் முகத்தஸை தூச்சி நாம் பரக்கத் செஞ்சிருக்கோம் சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களையும் வலிமார்களையும் சுமந்திருக்கக்கூடிய அந்த புண்ணிய பூமியிலே தான் மௌலானா அவர்களுடைய மக்பரா ஷரீஃபு அழகாக அமைக்கப்பட்டு காட்சியாக இருக்கின்றது. மௌலானா முஹம்மது அலி ஜவ்ஹர் நவ்வரல்லாஹ் மர்கதஹு அன்னவர்களுடைய தியாகத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அன்னவருடைய மறுமை வாழ்வை மென்மேலும் அல்லாஹ் சிறப்பாக்கி தந்து மௌலானா அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு இந்த நாட்டில் வாழக்கூடிய நம்மவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பான நிம்மதியான சுதந்திரமான வாழ்க்கையை அல்லாஹ் வழங்குவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேயர்களே, மௌலானா அவர்கள் பைத்துல் முகத்தஸில் கிட்டத்திலே அந்த வளாகத்திலேயே நல்லடக்கமாக இருக்கக்கூடிய அவர்களுடைய மக்பரா ஷரீஃபினுடைய அழகான அந்த கண்கொள்ளா வீடியோ காட்சி பாருங்கள்.
أحب الصالحين ولست منهم، لعلي أن أنال بهم شفاعة.